அந்த நிதி நிறுவனத்தில் வாசு காசாளராக வேலை பார்த்து வந்தான். அந்த நிறுவனத்தின் வரவு செலவுகள் முழுவதையும் பார்த்துக் கொண்டான். வாசுவின் பேராசை அவன் மனதை மாற்றியது. கணக்கை மாற்றி எழுதி பணத்தை முறைகேடாக கொஞ்சம் எடுத்துக் கொள்வான். ஒரு நாள் கையும் களவுமாக தன் முதலாளியிடம் மாட்டிக்கொண்டான் வாசு. அவர் வாசுவிடம், திருடுவது பெரும் குற்றம். உன் வாழ்க்கையில் தீமையை ஏற்படுத்தும், இனிமேல் இந்த தவறை செய்யாதே என்று அறிவுரை கூறினார். அதற்குப் பிறகு வாசு அங்கு வேலை செய்ய விரும்பவில்லை. வேலையிலிருந்து நின்றுவிட்டான். சில நாட்கள் கடந்தது. ஒரு நாள் ஒரு ஊழியர் அந்த நிதி நிறுவன முதலாளியிடம், வாசுவிற்கு உடல்நலம் சரியில்லை, பணம் இல்லாததால் மருத்துவமனை செல்லாமல் இருக்கிறான் என்று கூறினார். இதைக் கேட்ட அந்த நிதி நிறுவன முதலாளி வாசுவின் வீட்டிற்கு சென்றார். வாசுவிற்கு பணம் கொடுத்து உடனே மருத்துவமனை சென்று சிகிச்சை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். தான் தீமை செய்தாலும் நமக்கு நன்மை செய்த அந்த முதலாளியின் நல்ல மனதை எண்ணி வெட்கி தலை குனிந்தான் வாசு.